எல்லோருக்கும் தனுர் மாதம் மார்கழி மாதம் வாழ்த்துக்கள். மார்கழி மாதம் வந்து நம்ம ஹிந்து தர்மத்துப்படி மிகவும் ஒரு அற்புதமான மாதம். ஸ்பிரிச்சுவல் எவ்வளோ விஷயங்கள் வந்து அடங்கின மார்கழி மாதம். பாவை நோன்புன்னு சொல்வோம். ஆண்டாள் அருளி செய்த திருப்பாவை, சைவத்தில் வந்து திருவெம்பாவை, இதெல்லாம் வந்து காலையில் கேட்கறது, கோவில் கோவில் போயிட்டு வர்றது, கோலங்கள் போடுறது, இதெல்லாம் வந்து நமக்கு வந்து ரெகுலர் ட்ரெடிஷனாக இருக்கிறது இந்த மாதத்துல தான். ஸோ மார்கழி மாதத்தை பற்றி இன்றைக்கெல்லாம் சொல்லிகிட்டே போகலாம். எல்லோருக்கும் தனுர் மாதம் வாழ்த்துக்கள். தனுசு என்று ஏன் சொல்கிறோம் என்றால், சூரியன் வந்து விருச்சிகத்திலேருந்து தனுசுக்கு மூவ் பண்ணுறாரு. ஸோ ஒரிஜினல் நைன்த் ஹவுஸ் அப்படிங்கிறதே வந்து ஜோதிடத்தில் ஒன்பதாம் வீடுங்கிறது தனுசு தான். தர்மத்துக்காக என்று சொல்லப்படும் அந்த தனுசுல லக்னமோ ராசியோ இருக்கும் பொழுது அவங்க வந்து ஸ்பிரிச்சுவாலிட்டிக்கும் ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க. பை டிஃபால்ட்டே வந்து நிறைய விஷயங்கள் தனுசு ராசி தனுசு லக்னங்களுக்கும் நீங்கள் பார்க்கலாம். குரு கிரகத்தோட ஆதிக்கம் வந்து இவங்களுக்கு இருக்கும். பை லுக்ஸ் இல்லைன்னா வந்து கோல்டு, கோவில்களுக்கு போயிட்டு வருது, அப்புறம் வந்து ஸ்பிரிச்சுவாலிட்டியில் ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கிறது, இதெல்லாமே வந்து இந்த தனுசுவோட கேரக்டரிஸ்டிக்ஸ். ஃப்ராங்காக பேசுறது, ஃப்ராங்க்னஸ் ரொம்ப இருக்கும். எல்லாமே வந்து தனுசு என்பதன் ஒரு விரிவாக்கம். ஸோ இன்னைக்கு வந்து நம்ம ஆண்டாள் பாசுரத்தில் முதல் பாசுரம் வந்து மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராடப் போதுவீர் போதுமினோ நீரிழையீர் சீர்மல்கும் ஆய்ப்பாடி செல்வச் சிறுமீர்காள் கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் ஏரார்ந்த கண்ணி யசோதை இளஞ்சிங்கம் கார்மேனி செங்கண் கதிர்மதியம் போல் முகத்தான் நாராயணனே நமக்கே பறை தருவான் பாரோர் புகழப் படிந்தேலோர் எம்பாவாய் அப்படிங்கிற இந்த பாசுரத்தை வந்து இப்போ தமிழ் இல்லாத ஆடியன்ஸ்க்கு வந்து ஒரு புரியணும், இல்லைன்னா வந்து பாசுரங்களை வந்து டிரான்ஸ்லேட் கூட பண்ணலாம். அப்படியே எக்ஸாக்ட் மீனிங் இல்லை, பட் வந்து ஒரு சிம்பிள் மீனிங்காக என்ன சொல்ல முடியும் அப்படின்னு நான் யோசிச்சுட்டு இருந்த பொழுது இங்கிலீஷில் வந்து இதை இன்ஸ்பயர் பண்ணி அப்படியே லிட்ரல் டிரான்ஸ்லேஷனில் இன்ஸ்பயர் ஆகி கவிதை எழுதினதை வந்து உங்களுக்கு நான் இங்கே சொல்ல போகிறேன். On the full moon day of Margazhi month, O girls, get ready for a spiritual bath. The lovely adorned friends of Ayarpadi village, let me tell you the salvation for this age. The bewitching, beautiful-eyed Yashoda's son, who is the sharp-speared Nandagopal's scion.
who has reddish gold eye and moon's cool nature, will deliver us from Maya's influence in future. The one with complexion of rain-bearing cloud is our refuge and true God and our only abode. So இதுதான் வந்து மார்கழி மாதம் மூலமாக நம்ம ஆண்டாள் சொல்கிறாங்க. இளம் பெண்களே, நீங்கள்லாம் வந்து என் கூட சேர்ந்து காலையில் நோன்பு நோத்து பாட ரெடி ஆயிடுங்க. வாங்க வாங்க, எல்லாரும் வாங்க. நான் உங்களுக்கு ஒரு முக்கியமான விஷயத்த சொல்கிறேன், முதல்ல நான் சொல்லிடுறேன். யசோதா பிராட்டி அழகானவள், அவளுடைய கண்கள் மிக அழகு. அவளுடைய திருக்குமாரன் கூர் கூரான வேல்கள் உடைய நந்தகோபன், அவனுடைய திருக்குமாரனான நம் கண்ணன் எம்பெருமான், அவனே நாராயணனின் அம்சமாகவும் வந்துள்ளான். நம்முடைய இந்த ஆயர்பாடியில நீங்க அழகா ட்ரெஸ் பண்ணிருக்கீங்க. ஆஹ் எழுந்துக்கோங்க எழுந்துக்கோங்க. இந்த டைம்ல வந்து நீங்க அவனை நினைச்சு பாடினீங்க, அவனை நினைச்சு சொல்றீங்க, அவனை நினைக்கிறீங்க, அது போதும். ஆஹ் பிறவிங்கிற இந்த கஷ்டமான விஷயங்கள், பிறவி இறப்பு என்னும் சூழலிலிருந்து வெளிக்கொணர அந்த மிகவும் அழகான சூரியனை ஒத்த கண்களோடு கண்ணனே வந்து நமக்கு அருள் புரிவான். அவனுடைய கண்கள் வந்து ரெட்டிஷா இருக்கிறதுனால சூரியன் மாதிரி இருக்கும். ஆனா அவன் வந்து பிறந்ததே வந்து என்ன, ரோஹிணி நட்சத்திரம். ஸோ அப்போ வந்து சந்திரன் உச்சமா இருக்கார். ஸோ அவன் நேச்சர் வந்து கூலா இருப்பான், எப்பவுமே ஜாலியா இருப்பான். ஆஹ் ஆனா வந்து கண்கள் வந்து சூரியன் போல வந்து ரெட்டிஷா இருக்கும். தாயாரை பார்ப்பதாலும் வந்து அந்த ரெட்டிஷ்னஸ் இருக்கும் அவன் கண்ணில். எப்போதும் லக்ஷ்மியை நோக்கி கொண்டிருப்பவன். இந்த இடத்துல லக்ஷ்மி ஆகிய ருக்மிணி எம்பிராட்டினும் நம்ம எடுத்துக்கலாம். நப்பின்னை நப்பின்னையை வந்து அழைக்கிறதே வந்து கண்ணனை அடைய தான் வந்து ஆண்டாள் அழைக்கிறார்கள். ஸோ இது மாதிரி நம்ம புரிஞ்சு, ஸோ வாருங்கள் பெண்களே, அந்த கண்ணனுடைய அந்த நாராயணன் மட்டுமே நமக்கு பறை என்னும் அந்த மோட்ச சாம்ராஜ்யத்தை அடைய நமக்கு உறுதுணையாய் இருப்பவன் அவன் ஒருவனே என்று கூறி அழைப்பது போல முதல் பாசுரம் அமைந்திருக்கிறது. நன்றி, வணக்கம். தனுர்மாசம் இரண்டாம் நாள், மார்கழி மாசம் இரண்டாம் நாள். ஆம், தனுசு பத்தி நேற்றுக்கு சிலது சொல்லிட்டு இருந்தேன். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இது வந்து குருவோட மூல திரிகோண வீடுன்னு சொல்லுவாங்க. மூல திரிகோண ஸ்டார் வந்து மூலமே தான்.
டில் மூலம் வந்து ஸ்டார்ஸோட பொசிஷனிங் அண்ட் மூமெண்ட் வேறு மாதிரி இருக்கும் கான்ஸ்டலேஷன். மூலத்துலேருந்து ரேவதி வரைக்கும் ஆப்போசிட்டாக இருக்கும்னு சொல்லுவாங்க. ஸோ மெனி தார்மிக் ஸ்டார்ஸ் வந்து மூலம்லேருந்து ரேவதி வரைக்கும் கூட இருக்குது. அண்ட் ரேவதி வந்து highest exaltation point of Sukran. Sukran can actually give you பக்தியில் கூட ஹையஸ்ட் லெவல்ஸ் வந்து போக முடியும். நிறைய யோகிகளுக்கு வந்து அதனால சுக்ரன் உச்சமாக இருக்கும். அவங்களுக்கு வந்து லைஃப்பில் ப்ரிஃபரன்சஸ் இருக்காது. நீங்கள் பார்த்தீங்கன்னா, நான் அவங்கள ரொம்ப நேசிக்கிறேன், லவ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு கூட மற்றவங்கள்லேருந்து அவங்கள வந்து தனியாக பார்க்கணும் அப்படின்னு ஒரு ஸ்பெஷாலிட்டி தேடுறதுனால தான் லவ் வருது. இந்த சுக்ரன் வந்து ஹையஸ்ட் பாயிண்ட் போயிடுச்சு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். சம்டைம்ஸ் வந்து ப்ளஸ் அந்த ஜாதகத்தில் மற்ற பல யோகங்கள் ஒன்றா சேரும் பொழுது அவங்களுக்கு வந்து அந்த ஸ்பெஷாலிட்டிலாம் இருக்காது. எல்லா ஜீவாத்மாவையுமே பிடிக்கும், இது பிடிக்கும் அது பிடிக்காதுன்னு தாண்டி வாழ்க்கை இருக்கும். ஸோ யார் கஷ்டப்பட்டாலுமே மனசு கஷ்டப்படும். இது போன்ற ஒரு அமைப்பு தான் அந்த சுக்ரன் எக்ஸால்டேஷன் பாயிண்ட் அப்படின்னு நான் சொல்கிறோம் மீன ராசியில். ஸோ அது ஒரு இம்பார்ட்டண்ட் இதை சொல்ல வந்தேன். ஸோ தனுசுங்கிறது வந்து குருவோட மூலத்திரிகோண வீடு. தனுசுல வந்து நிறையா ட்ராவல் ஓரியன்ட் லைஃபும் இருக்க வாய்ப்பு இருக்குது. அது ராகுவோட கர்ம பதிவை கொண்டது என்பதாலும் அப்படி இருக்கலாம்னு நினைக்கிறேன். ஸோ தனுசு ராசியில் தனுசு லக்னத்துக்கு வந்து இயற்கையாக ராகுவோட ஒரு கர்ம பதிவு இருக்குது. ஸோ அங்கே இங்கே மூவ் பண்ணிகிட்டே இருப்பாங்க. டிரைவர்ஸோட அசோசியேஷன்ஸ் இருக்கும். இதெல்லாம் வந்து காமன். ஸோ அது வந்து ஒரு முக்கியமான பாயிண்ட். இன்றைக்கி நான் வந்து இரண்டாவது பாசுரம் பற்றி சொல்கிறேன். வையத்து வாழ்வீர்கள் நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிரிசைகள் கேளீரோ பார்க்கடலுள் பையத்துயின்ற பரமனடி பாடி நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலே நீராடி மையிட்டெழுதோம் மலரிட்டு நாம் முடியோம் செய்யாதன செய்யோம் தீக்குருளை சென்றோதோம் ஐயமும் பிச்சையும் மாந்தனையும் கை காட்டி உய்யுமாறெண்ணி உகந்தேலோர் எம்பாவாய். ஸோ இதை வந்து நான் ஜஸ்ட்டு இங்கிலீஷ் போயமாக கன்வெர்ட் பண்ணும் பொழுது யோசிச்சது, O the finest folks of the earth, listen to the rules of our fast. The one who rules, the one who rules us beyond birth or death, to that Narayana we sing steadfast.
We won't take ghee or milk, taking bath early morning. We will not beautify like kajal or silk. We offer flowers to the one ever seeing. We talk no faults of other people by offering to elders and for alms. Whatever remains, we have, we will have it in ample. This way we will maintain ourselves. So இந்த பாசுரத்தில் பேசிக்காக வந்து இந்த பாவை நோன்பில் என்னெல்லாம் பண்ண போறேன்னு ஆண்டாள் சொல்கிறாங்க. ஸோ வந்து மையெல்லாம் வச்சு எங்கள் கண்களை நாங்கள் அலங்கரிச்சுக்க மாட்டோம். நெய் பால்லாம் வந்து ரொம்ப சேர்த்துக்க மாட்டோம். அதாவது ஒரு நோன்பு நோன்பு நோக்கிறோம். பிறரை பற்றி குத்தம் சொல்கிறது முக்கியமான அது தீக்குறளை சென்றோதும் அப்படிங்கிறது வந்து அந்த குற்றம் சொல்ல மாட்டோம். பெரியவங்களுக்கு கொடுக்கறது, அப்புறம் பிச்சை அப்படின்னு வரவங்களுக்கும் நிறையா கொடுத்துட்டு நமக்கு என்ன மிச்சம் இருக்கோ அதை வச்சு சாப்பிட்டு மகிழ்வோம். இது போன்று ஆரம்பிச்சு கூடாரை வெல்லும் சீர்கோவிந்தா அந்த பாசுரம் வரைக்கும் வந்து ஆண்டாள் இந்த நோன்பு நோற்று, பாவை நோன்பு நோற்று இறைவனை வழிபடுவது, ஏர்லி மார்னிங் எழுந்து வழிபடுவதன் பயன்கள் அது வந்து கூடாரையில் சொல்லுவாங்க. ஸோ ரொம்ப சில வருஷங்களை பார்த்தீங்கன்னா கூடாரை வெல்லும் சீர்கோவிந்தா பாசுரமும் அன்றைக்கே வந்து ஆருத்ரா தரிசனமும் கூட இருந்திருக்கு. ஒரு டூ தௌசண்ட் ஃபிஃப்டீனுக்கு அப்புறம் ஒன் ஆஃப் the years அப்படி இருந்தது. ஸோ இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு பாசுரம். என்னென்னா இங்கே வந்து நோன்போட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் என்ன பண்ண போகிறோம், மாயன் பெரு பெருமாளை வந்து பாடுறது, எங்களையே வந்து ரொம்ப ரொம்ப அழகுபடுத்திக்கிறது அப்படிலாம் இல்லாமல் முக்கியமாக வந்து இறைவனை நினைத்தல், பாடுதல், நிறைய விதமான விஷயங்களை அவாய்ட் பண்ணுறது, பிறரை பற்றி குற்றம் சொல்லுதல், குற்றம் கண்டுபிடிக்க. வீடியோ ஸ்டார்டிங்லேயே சொன்னேன் இல்லை, ஸ்பெ ஸ்பெஷலாக தெரிய தெரிய நாம் நம்ம மட்டும் வந்து கிரேட் அப்படின்னு யோசிக்க யோசிக்க அந்த ஈகோ, அந்த தனிப்பட்ட ஈகோ வளர்றது தான் வந்து பல பிரச்சனை. ஸோ அந்த ஈகோவை முக்கியமாக கட்டுப்படுத்துறதுல ஒன்று வந்து என்னென்னா மற்றவங்க கிட்ட இருக்கிற குற்றத்தை கண்டுபிடிக்காமல் இருக்கிறது, இல்லை குற்றம் தெரி தெரிஞ்சாலும் அதை மன்னிக்கிறது, அதை பார்க்காம இருக்கிறது, இந்த மாதிரி பல விஷயங்கள் பண்ணும் பொழுது நமக்கே வந்து ஒரு பீஸ் கிடைக்கும் ஒரு ஸ்டேஜில். ஏன்னா எல்லாருமே வந்து பர்ஃபெக்ட் அப்படின்னு சொல்லவே முடியாது. ஒரு விஷயத்தில் பர்ஃபெக்ட்னா இன்னொன்றுல இம்பர்ஃபெக்டாக இருப்பாங்க. அது வந்து ஹியூமன் சுபாவம். ஸோ வையத்து வாழ்வீர்கள் நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிரிசைகள் என்னெல்லாம் செய்யணுமோ கேளீரோ பார்க்கடலுள். பையத்துயின்ற பரமன் அடிப்பாடி நெய் உண்ணோம் பால் உண்ணோம் அதை சொல்லிட்டு நாட்காலை நீராடி மையிட்டு எழுதும் மலரிட்டு நாம் முடியும். அதாவது மலரை இடுவோம், இறைவனுக்கு வந்து பூமாலை கொடுப்போம், அவருக்கு வந்து வைப்போம். ஆனால் அதை எடுத்து நாங்கள் எங்கள் தலையில் வச்சு இப்போ பியூட்டிஃபை பண்ணிக்கிறது இல்லை. அதையும் கூட கொஞ்சம் சிம்பிளாக இருக்கும்.
செய்யாதன செய்யும், வேண்டாம், தேவையில்லாத விஷயங்கள் எதுவும் பார்க்கறதில்ல, பண்ணுறதில்ல. தீக்குறளை மற்றவங்க கிட்ட குத்தத்தை கண்டுபிடிக்கிறதில்ல. ஐயமும் பேச்சையும் ஆந்தனையும் கை காட்டி உய்யுமாறெண்ணி உகுந்தீர். ஸோ இதை பற்றியும் டிஸ்கஸ் பண்ணிட்டோம். வாழ்த்துக்கள் எல்லாருக்கும். நன்றி, வணக்கம். தனுர் மாதம் திருப்பாவை மூன்றாம் நாள் பாசுரம் வந்து ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்து ஓங்கு பேரும் செந்நெல் ஊடு கயலுகள பூங்குவளை போதில் பொறிவண்டு கண்படுப்ப தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முலை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் எம்பாவாய். அதுக்கு வந்து எழுதினது, அதாவது எக்ஸாக்ட் மேட்சிங்காக இருக்காது வேர்ட்ஸ் எல்லாம், பட் வந்து அந்த மீனிங் புரியறதுக்கு இப்போ தமிழ் தெரியாதவங்களுக்கு. The great Trivikrama, we sing his name, who measured all the worlds growing in form. When we take early spiritual bath and recite, rain comes three times a month so right. Crops grow, flowers bloom, nectar taken by bees without gloom. Cows have full milk in udder, no shortage, there's fertile fodder. Prosperity everywhere cause of you and your benevolent consort, Shri, with you. So இது வந்து ரொம்ப முக்கியமான பாசுரம். ஆண்டாள் வந்து மூன்று இடத்துல திருவிக்கிரமனை அழைப்பார்கள். திருவிக்கிரமனை அழைக்கும் பொழுது அது ஒரு வேள்வி போல. வேள்வி நோன்புக்கு வந்து அந்த முக்கியமான சங்கல்பம் வேள்வி. அண்ட் திருவிக்கிரமனை அழைக்கும் பொழுது அது வந்து எல்லா மறை எல்லா வேதங்களையும் வந்து தாண்டி அந்த உண்மையை சொல்றதுக்கு வந்து அழைப்போம் என்று சொல்கிறார் முக்கூர் ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மன் அவருடைய உரைகளில் நான் படித்துள்ளேன். ஸோ ஓங்கி உலகளந்த உத்தமன், இங்க வாமனனா சின்னவரா வந்து ஓங்கி உலகத்தை அளந்து மகாபலியின் கர்வத்தையும் அடக்கி யார் வந்து இந்த உலகுக்கெல்லாம் எல்லாமுமாயும் அதற்கு அப்பாலும் இருக்கும் ஒப்பில்லா ஒருத்தன் வந்து யாரு என்பதையும் வந்து சொல்கிறார் என்பதை வந்து நமக்கு காட்டுகிறார் அந்த அவதாரத்துல. திருவிக்கிரமன் மூணு, திருவோணம் மூணு, இங்க மாதம் மும்மாறி பொழுதுன்னு மூணுன்னு சொல்றாங்க. ஸோ திருமாலுக்குரிய நட்சத்திரங்கள் அவதார ரகசியங்கள்ல அவர் வந்து ஒரு ஒரு நட்சத்திரத்துல வந்தாலும் பெரும்பாலும் திருவோணம் வந்து சொல்லப்படுகிறது பல ஸ்தலங்களில்.
சுக்கிரனின் கர்ம பதிவை கொண்டதும் இந்த நட்சத்திரம் தான். அதுக்கு வந்து பெரிய ஸ்டோரி இருக்கு. மகாபலி சக்கரவர்த்தி வரும்பொழுது சுக்கிராச்சாரியார் வந்து நீ வந்திருப்பவர் யார் என்று தெரியாமல் நீ வந்து ரொம்ப ஈஸியா நீ வந்து உலகத்தை தெரிஞ்சுக்காம நீ பாட்டு டொனேஷன் கொடுக்குறேன், லேண்டு தரேன்னு சொல்றியே, யார் யாருக்கு அந்த லேண்டை கொடுக்குறது தயவு செஞ்சு நீ புரிஞ்சுக்கோ, வந்திருக்கிறது வந்து சாதாரணவர் இல்லை, அது வந்து வந்திருப்பவர் திருமால் என்பதை அறிந்தவர் சுக்கிரன். ஆனா வந்து அந்த வேள்வியில் வேள்வியில் தானத்தை தடுக்க நினைத்ததால் எம்பெருமான் அவருடைய லெஃப்ட் ஐ அதை குத்தி விடுகிறார்கள். ஸோ அது வந்து பூச்சி வடிவெடுத்து காப்பாற்ற நினைக்கும் பொழுது குத்துறாரு. ஸோ இது வந்து அந்த திருவோண நட்சத்திரத்துக்குரிய சுக்கிரனுக்குரிய கர்ம பதிவை வந்து காட்டும் ஒரு சின்ன ஸ்டோரி சொன்னேன். ஏன்னா தினமும் கொஞ்சம் லைட்டாக ஜோதிடமும் நான் இங்கே டச் பண்ணுறேன்ல, அதனால. ஸோ மற்றபடி திருமாலின் அவதாரத்தில் திருவிக்ரம அவதாரம், அதாவது இந்த வாமன அவதாரம் என்பது குரு கிரகத்தோட ஒரு சார்புடையது. ரொம்ப சின்னதா வந்த பையன், பிராமண வடிவில் வந்த பையன், உலகத்தெல்லாம் அதுக்கப்புறம் நல்ல க்ரோ பண்ணி பெருசா அளந்த அளந்த பையன் அப்படிங்கிறதுனாலையும் சரி, வேள்வி டைம்ல வர்றதுனாலையும் சரி, வேள்வியின் தானத்தை கேட்பதற்காக வந்ததாலும் சரி, இது குரு கிரகத்தோட சம்பந்தப்படும் ஒரு பாசுரம். இன்னைக்கு பாருங்க, மூணாம் பாசுரம் திருவிக்கிரமன் திருவோணம், மூன்று பத்தி நிறைய சொன்னோம். குரு குருக்குரிய எண் வந்து மூன்று என்று அழைக்கப்படுகிறது. ஸோ அதுவும் ஒரு விசேஷம் இன்னைக்கு. மற்றபடி எல்லாருக்கும் இனிய தனுர் மாச மூன்றாம் நாள் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.